சேலத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான மினி கோல்ப் போட்டி கோவை மாணவ மாணவிகள் அசத்தல். 10வது தேசிய அளவிலான மினி கோல்ப் போட்டிகள் சப் ஜூனியர் மற்றும் ஜூனியர் பிரிவுகளில் சேலத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோல்ப் விளையாட்டானது ஆல் இந்தியா யூனிவர்சிட்டி (AIU) விளையாட்டுகளில் இடம்பெற்றுள்ளது மற்றும் மினி ஒலிம்பிக் என்று சொல்லப்படும் இந்திய தேசிய விளையாட்டு குழுமத்திலும் இடம்பெற்றுள்ளது. விளையாட்டானது ஸ்டோக் மற்றும் நக் அவுட் என இரண்டு பிரிவாகவும் மற்றும் சிங்கிள்ஸ், டபுள்ஸ், மிக்ஸ்டு டபுள்ஸ் மற்றும் டீம் கேம் என பல்வேறு வகைகளில் நடத்தப்பட்டது. இதில் கோவை மாவட்டத்தில் இருந்து சஞ்சய், சந்தோஷ் மற்றும் பாவனா நேஷனல் மாடல் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, பிரனீத் -ஜி ராமசாமி நாயுடு மெட்ரிகுலேஷன் பள்ளி, அர்னவ் MTN future CBSE பள்ளி ஆகிய மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு மொத்தம் ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, இரண்டு வெண்கலம் வென்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கமும், சான்றிதழ்களும் மற்றும் சுழல் கோப்பையும் பரிசாக வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை கோவை மாவட்ட மினி கோல்ப் சங்க செயலாளர் நந்தகுமார் மற்றும் தலைவர் விஜயராகவன், பயிற்சியாளர்கள், பெற்றோர்களும் ஏராளமானோர் பாராட்டினார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து நந்தகுமார். நான் வந்து கோவை மாவட்ட மினி கோல்ஃப் சங்கத்தோட செக்ரட்டரியாக இருக்கேன். சேலத்தில் வந்து 10வது மினி சப் ஜூனியர் வந்து ஜூனியரோட national level mini golf championship match நடந்தது. நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு பேர் போயிருந்தோம். இந்த மினி கோல்ஃப் கேம் வந்து ஒரு பொறுமையான கேம். நம்ம கோல்ஃப் பார்த்தீங்கன்னா பெரிய இடம் ஆடுறதுக்கு பெரிய இடம் தேவைப்படும். மினி கோல்ஃபுக்கு வந்து ஒரு சின்ன இடம், சின்ன இடத்துல இருந்தாலும் மினி கோல்ஃப் ஆடிக்கலாம். இந்த கேம் வந்து நம்ம HFI-க்குள்ள இருக்குது. அதே மாதிரி வந்து ஏஐ சொல்ற அந்த ஆல் யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்குது. அதே மாதிரி வந்து மினி ஒலிம்பிக்னு சொல்ற நேஷனல் கேம்ஸ்குள்ளேயும் இருக்குது. அதனால வந்து இதுல நம்ம ஒரு அஞ்சு அஞ்சு குழந்தை உள்ள போயிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோல்டு மெடல், ஒரு கோல்டு மெடலுமே, சில்வர் ரெண்டு மெடலுமே, பிரான்ஸ் வந்து ரெண்டு மெடல் ஜெயிச்சுட்டு வந்திருக்கோம். ஜெயிச்ச ஜெயிச்ச எல்லா குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள். மொத்தம் வந்து இப்போ 20 ஸ்டேட்லேருந்து, இப்போ 20 ஸ்டேட்லேருந்து மொத்தம் ஒரு 400 குழந்தைக்கு மேலே வந்து இதில் பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நம்ம குழந்தை கோயம்புத்தூர் அஞ்சு குழந்தைங்க போய் வந்து மெடல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த கேம் வந்து இப்போ வந்து மினிஸ்ட்ரிக்குள்ளே உள்ள உள்ள கொண்டு போறதுக்கு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேமை வந்து இவ்வளோ பெனிஃபிட் இருக்கிறனால இந்த கேமை வந்து நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்கூல்லுமே இந்த கேம் வந்து இப்போ வந்து மினிஸ்ட்ரிக்குள்ளே உள்ள உள்ள கொண்டு போறதுக்கு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேமை வந்து இவ்வளோ பெனிஃபிட் இருக்கிறனால இந்த கேமை வந்து நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்கூல்லுமே நாங்கள் போய் டெவலப் பண்ண போகிறோம். இதோட கேம் வந்து அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. விருப்பப்பட்டவங்க வந்து இந்த கேம் வந்து எங்க அகாடமியில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சஞ்சய். நான் national model matric higher secondary ஸ்கூலில் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இந்த தடவை நாங்கள் மினி கோல்ஃப் நேஷனல் சாம்பியன்ஷிப் போயிருந்தோம். இதில் வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 19லேருந்து 20 ஸ்டேட் வந்துருச்சு. அதில் வந்துட்டு என்னோட கேட்டகரியான சப் ஜூனியர் கேட்டகரியில் ஒரு 200 to 300 players வந்திருப்பாங்க. அதில் வந்துட்டு நான் இந்த தடவை கோல்டு செக்யூர் பண்ணியிருக்கேன். இந்த கேம் எங்களுக்கு கொஞ்சம் புதுசு தான். இதில் வந்துட்டு முக்கியமான என்னதுன்னா பால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமை வேணும், ஃபோக்கஸ் வேணும். அது மட்டும் இருந்தால் இந்த கேம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் கம்மியாக இருந்ததுனால நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆடினோம். ஆனால் அதுலேயும் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். இதில் கொஞ்சம் ரொம்ப டஃப்பான டீம்னா வந்துட்டு கேரளா டீம், அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா டீம். அதில் வந்துட்டு சப் ஜூனியர் கேட்டகரி கொஞ்சம் டஃப்பாகவே இருந்தது.
மினி கோல்ஃப்ல வந்து சிங்கிள்ஸு, டபுள்ஸு, மிக்சடு டபுள்ஸு, அப்புறம் டீம் கேம் அப்படின்னு சொல்லி ஈவெண்ட் இருக்குது. அது போக வந்து ஸ்ட்ரோக் ஈவெண்ட் இருக்குது, நாக் அவுட் ஈவெண்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட் இருக்குது. இந்த ஒரு கேம்லேயே வந்து நிறைய பிளேயர் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணலாம். ஒரு ஈவெண்ட் தான் இருக்கும். நம்பர் ஆஃப் பார்ட்டிசிபேஷன் பிளேயர் வந்து சரி நம்ம நிறைய ஈவெண்ட் கலந்துக்கலாம். அந்த மாதிரி பெனிஃபிட் இந்த கேமில் இருக்குது.
அதே மாதிரி இந்த மினி கோல்ஃப்ல வந்துட்டு இந்த மாச கடைசியில ஜார்க்கண்ட்ல நேஷனல் கேம்ஸ் வரப்போகுது. அதுலயும் நாங்கள் யாராவது செலக்ட் ஆவோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அதுலயும் செலக்ட் ஆகி இதே மாதிரி நாங்கள் ஜெயிப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பாவனா. நான் வந்து 7th standard national model ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போ நாங்கள் போன மேட்ச் வந்து 10th mini golf national match போயிருக்கோம். அப்புறம் இது ஒலிம்பிக் மேட்சும் கூட. நாங்கள் மொத்தம் 18 கோர்ட் இருந்துச்சு. நாங்கள் எல்லா கோர்ட்லேயும் ஆடி இருந்தோம். கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. ஆனாலும் நாங்கள் ஒரு சில இதில் வின் பண்ணிட்டோம். அப்புறம் வந்து இது ஒலிம்பிக் கேம்லேயும் இருக்குது. நாங்கள் இன்னொரு நேஷ்னல் மேட்ச் வந்து உத்தரகாண்டில் நடக்கும்போது நான் வந்து பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்கேன். இன்னும் நெக்ஸ்ட் மேட்ச் இன்னும் நான் கோல்டு மெடலுக்கு எய்ம் பண்ணாரு.
வணக்கம், என் பேர் சந்தோஷ். நான் national model matriculation higher secondary ஸ்கூலில் 9th standard படிக்கிறேன். நான் இந்த மினி கோல்ஃப் வந்து எனக்கு ஒரு புது கேம், இதான் ஃபஸ்ட் டைம் விளாட்றோம். ஜூனியர் கேட்டகரி டீம் ஈவெண்ட்டில் விளாண்டு நான் பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கேன். இந்த கேம் வந்து ஒலிம்பிக்லேயும் இருக்குது. நாங்கள் அடுத்த நடக்கிற நேஷ்னல் கேம்ஸில் போய் மெடல் இதே மாதிரி மெடல் பண்ணணும்னு நான் நம்புகிறேன்.
வணக்கம், என் பேர் பிரணீத். நான் G Ramasamy Naidu matric higher secondary ஸ்கூலில் 9th standard படிக்கிறேன். போன வாரம் நாங்கள் 10th sub junior and junior national mini golf சாம்பியன்ஷிப்புக்கு போயிருந்தோம். அதில் வந்து நான் சில்வர் மெடல் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். அந்த மேட்ச் வந்து எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இது எனக்கு ஒரு புது கேம். இதுக்கு எங்கள் பேரண்ட்ஸ், எங்கள் அகாடமியிலேருந்து கோச்சஸ் எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த கேம் வந்து ஒலிம்பிக்ஸ்லேயும் இருக்குது. இந்த மாதம் கடைசியில் நேஷ்னல் கேம்ஸ் வந்து ஜார்க்கண்டில் நடக்குது. அதுக்கும் நாங்கள் செலக்ட் ஆவோம் அப்படின்னு நம்புகிறோம். அப்படி செலக்ட் ஆனால் அங்கே போய் நாங்கள் கோல்டு மெடல் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
இந்த மினி கோல்ஃப் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒலிம்பிக் ஸ்போர்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷன் ரெக்கக்னைசேஷன் வாங்கியிருக்கு. இந்த மினி கோல்ஃப் வந்து நாங்கள் வந்து குழந்தைகள் எடுத்து நாங்கள் ட்ரைன் பண்ணி டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்டு, நேஷனல், அப்புறம் இன்டர்நேஷனல், ஒலிம்பிக் லெவல் கூட நாங்கள் வந்து போகிறக்காக நாங்கள் ட்ரைன் பண்ணி நான் அந்த ஒரு நாள் குழந்தைகள்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ யாரும் வில்லிங் வந்து யார் வேணாலும் அகாடமி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அகாடமி ஜாயின் பண்ணிக்கலாம். நாங்கள் நல்லா ட்ரைன் பண்ணி நாங்கள் பெரிய லெவலில் கொண்டு போய் விடுவோம். அகாடமி நேம் வந்து Junior Roller Skating and Multi Sports Association. அப்புறம் வந்து Coimbatore district mini golf association ரெண்டுமே நாம தான் வச்சிருக்கோம். அதில் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ண நம்பர் வந்து 9842259023, 9842024320. இப்போ பரவாயில்ல, யார் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா ட்ரெயின் பண்ணி டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்டு, நேஷனல் லெவல் வரைக்கும் நம்ம நேஷனல் வரைக்கும் நம்ம கொண்டு போய் நம்ம விட்டுருவாங்க.